வணக்கம் சிம்ம ராசி அன்பு நேயர்களே, அடுத்த 100 நாட்களில் மாபெரும் வெற்றி, வீடு, வாகனம், செல்வம் முழுமையாக உங்கள் கையில். சிம்ம ராசிக்காரர்களே, இனிவரும் மாதங்களில் ராஜ வாழ்க்கை வாழப்போவது உறுதி. கோடீஸ்வர நிலை மற்றும் செல்வம் வரவுள்ளது. அதாவது சிம்மம் ராசிக்காரர்கள் இயற்கையாகவே மிக பெரும் குணாதிசயங்கள் கொண்டவர்கள். அவர்கள் மிகவும் அருகாமை, நீதி விரியம் மற்றும் பெருமைமிகு மனசக்தி கொண்டவர்கள். தங்களின் ஒவ்வொரு செயலிலும் அவர்கள் தெளிவான நோக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சிம்மம் ராசிக்காரர்கள் தலைமை பணிகளுக்கு ஏற்றவர்கள். ஏனென்றால் அவர்கள் உயிரின் பெரும் உற்சாகம், உயர்ந்த மனோபலம் மற்றும் மகத்தான நம்பிக்கைகள் கொண்டவர்கள். பெரும் மனசக்தி. சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ஒரு சவாலையும் நேரடியாக எதிர்கொண்டு வெற்றிகரமாக கடந்து செல்லும் திறன் கொண்டவர்கள். பெரும் சாமர்த்தியம். அவர்கள் சுற்றுப்புற மக்களை வழிநடத்தும் திறன் மற்றும் தலைமை குணம் கொண்டவர்கள். பெரும் மனம் பார்ந்த அன்பு. குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் அவர்களின் அன்பு அடிக்கடி மகத்தானது. பெரும் புகழ். உலகில் பெரும் புயல் சம்பாதிப்பதில் சிம்மராசிக்காரர்கள் முன்னிலை வகிப்பார்கள். சிறிது சுயநலபூர்வம். தங்களின் முக்கியத்துவம் அதிகம். சில சமயங்களில் மற்றவர்களை பொருட்படுத்தாமலும் இருக்கலாம். மிகுந்த உணர்ச்சி உணர்தல். வெற்றி மற்றும் புகழின் மேலோட்டம் அவர்களை அழுத்தமிக்க மனநிலையில் வைக்கலாம். கேள்விப்பட்ட மனம். ஏதாவது தடைப்பட்டால் சிம்ம ராசிக்காரர்கள் மிகுந்த கோபம் மற்றும் அதிருப்தி காட்டலாம். சிம்ம ராசி கிரக நிலைகள். சிம்ம ராசியின் ராகு கேது நிலைகள், சந்திரன் சூரியன் அமைப்புகள் அவர்களின் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. சூரியன் சிம்ம ராசியின் தலைக்கிரகம். இது சிம்மம் ராசிகளுக்கு பெரும் சக்தி, புகழ் மற்றும் வெற்றியை தருகிறது. சந்திரன் மன அமைதி மற்றும் குடும்பத்துடன் இணைப்பு. சிம்ம ராசிக்காரர்கள் சந்திரன் நிலைகளில் உணர்ச்சிமிக்க மற்றும் பெரும் அன்புள்ளவர்கள். செவ்வாய் சக்தி, ஆரோக்கியம் மற்றும் உற்சாகம். செவ்வாய் சிம்ம ராசிக்காரர்களுக்கு துணிச்சல் மற்றும் நடவடிக்கையாற்றும் திறனை அதிகரிக்கிறது. புதன் அறிவு, தெளிவு, பேசும் திறன். சிம்ம ராசிக்காரர்கள் புத்திசாலி மற்றும் பேச்சு திறமையுடன் மக்களுக்கு கவர்ச்சி ஊட்டுவர். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களின் புன்னகை கூட மற்றவர்களின் மனதை வென்றெடுக்கும் சக்தியை கொண்டது. அதேபோல் சிம்ம ராசிக்காரர்கள் உள்ளத்திலும் வெளிப்பிலும் ஒரே மாதிரி சக்தி மிகுந்தவர்கள். அவர்கள் அமைதி காட்சி அளித்தாலும் உள்ளே உற்சாகம், ஆற்றல், சாதனை நோக்கம் மிகுந்திருக்கும். இவர்களின் மனம் தன்னம்பிக்கையால் நிரம்பி உள்ளது. பிரச்சனைகளை சமாளிக்க, மற்றவர்களை வழிநடத்த, சந்தர்ப்பங்களை உருவாக்க இவர்கள் எப்போதும் தயாராக இருப்பார்கள். பாசமிகு, துணிவான், நீதி பாலனவர்கள். இவர்களின் நட்பு மற்றும் உறவுகள் நீடித்தவை. ஒரு முறை நேசித்தால் முழு மனதையும் கொடுப்பார்கள். மனக்குழப்பங்கள் வந்தாலும் தன்னம்பிக்கை அவர்களை மீண்டும் முன்னேற்றும். சிம்ம ராசிக்காரர்களின் அதிபதி சூரியன். இது அவர்களின் தன்னம்பிக்கை, அன்பு, ஆற்றல் மற்றும் தலைமை குணங்களை நிர்ணயிக்கிறது. சூரியன் வலுவாக இருந்தால் இவர்களுக்கு புகழும் செல்வமும் ஆன்மீக சக்தியும் அதிகமாக இருக்கும்.
சிம்ம ராசிக்காரர்கள் பிறருக்கு வழிகாட்டும் திறன் கொண்டவர்களாக இருப்பதால் குடும்பத்திலும் சமூகத்திலும் அவர்கள் மையம். சூரியனின் தாக்கம் அவர்களின் மனதை உறுதியானதும் நீதிபூர்வமானதும் ஆக்குகிறது. கிரக நிலைகள் குறிப்பாக சனி, குரு, செவ்வாய் அனைத்தும் நல்ல நிலையில் இருந்தால் இவர்களுக்கு வாழ்க்கையில் உயர்வு கிடைக்கும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் குரு, சனி, புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் நல்ல நிலையில் பலவிதமான சுபயோகங்களை அடைவார்கள். குரு நன்மை கல்வி, புகழ், ஆன்மீக வளர்ச்சி. சனி நன்மை பணம், சொத்து, தரமான வேலைவாய்ப்பு. புதன் நன்மை பேச்சாற்றல், வணிக நயம். செவ்வாய் நன்மை தைரியம், முயற்சி, தொழில் முன்னேற்றம். இத்தகைய யோகங்கள் அவர்களின் வாழ்க்கையை சீரான முன்னேற்றத்தோடு புகழுடன் நிரப்பும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்கள் பல வாய்ப்புகளை எதிர்கொள்வார்கள். தொழிலில் உயர்வு, புதிய பணியிட வாய்ப்புகள், வெளிநாட்டில் பயணம், வீடு, வாகனம் போன்ற புதிய அதிர்ஷ்டங்கள் வர வாய்ப்புகள் உள்ளது. சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் மனதை நம்பிக்கையுடன் முன்னேற்றினால் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் மற்றும் பெருமை அடைவார்கள். பணியிலும் சொத்திலும் சமூக புகழிலும் வெற்றி உறுதி. சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்தை கவனிக்கும் தலைவர்களாக இருப்பதால் வீட்டில் அமைதி, பாசம், ஒற்றுமை நிலவும். குடும்ப உறவுகள் வலுவானவை. பிள்ளைகள் கல்வியிலும் கலைத்துறையிலும் சிறந்து விளங்குவார்கள். இந்த காலம் அவர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் மற்றும் வாகனம் வாங்கும் ஆசை நிறைவேறும் காலமாகும். குடும்பத்தில் அமைதி மற்றும் சந்தோஷங்கள் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் தலைமை பொறுப்பு, பதவி உயர்வு, சமூக புகழ் அவர்களுக்கே வரும். சூரியன் மற்றும் குரு நல்ல நிலையில் இருந்தால் ராஜயோகம் உருவாகும். அதாவது அதிகாரம், புகழ், பெரும் செல்வாக்கு கிடைக்கும். தொழில் முன்னேற்றம், வணிக வளர்ச்சி, புதிய திட்டங்கள் அனைத்தும் அவர்களுடன் இணைந்திருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதியில் அமைதி, ஆனந்தம், குடும்ப பாசம் ஆகியவற்றை அனுபவிப்பார்கள். அவர்களின் பெயர், புகழ், செயல் எல்லாம் மக்களுக்கு ஓர் உத்வேகமாகும். வாழ்க்கையின் சோதனைகள் அவர்களை வலிமைசாலிகளாக்கும். இவர்களின் ஆற்றல், தைரியம், அன்பு உலகில் ஒரு ஒளியாக நிலைக்கும். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களின் லக்ன பாவம் அவர்களின் தோற்றத்தையும் சமூக புகழையும் நிர்ணயிக்கும். இவர்கள் பிறந்ததே தலைவர்களாக. முகத்தில் பெருமை, கண்களில் தைரியம் பிரதிபலிக்கும். சூரியன் வலுவாக இருந்தால் தன்னம்பிக்கை, தலைமைச் சிறப்பு, மனநிலை உறுதியானது. சிம்ம ராசிக்காரர்கள் பிறருக்கு வழிகாட்டும் திறன் கொண்டவர்களாக இருப்பதால் சமூகத்தில் முக்கிய இடத்தை பெறுவார்கள். இரண்டாம் பாவம் பணம், சொத்து, குடும்ப உறவுகள் ஆகியவற்றை குறிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் விலாசமாகவும் நிதி அறிவும் கொண்டு செலவிடுவார்கள். குரு மற்றும் சனி நன்மை தரும் நிலையில் இருந்தால் பணம் உறுதி, சொத்து சேர்வு, குடும்பத்தின் செழிப்பு அதிகரிக்கும். இவர்களின் பேச்சு இனிமையாக இருக்கும். குடும்ப உறவுகள் வலுவாக இருக்கும். மூன்றாம் பாவம் இவர்களின் தைரியத்தை வெளிப்படுத்தும். சிம்மராசிக்காரர்கள் மனநிலையோடு செயல்படுவார்கள். சகோதரர்கள் மற்றும் நண்பர்களுடன் உறவுகள் வலுவானவை. புதன் அல்லது சனி நல்ல நிலையில் இருந்தால் தொழில் மற்றும் கல்வி வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். முயற்சி தடைபட்டாலும் கடைசியில் வெற்றி உறுதி. நான்காம் பாவம் வீட்டை, தாயை மற்றும் மன அமைதியை குறிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்தை தலைமை பொறுப்பு கொண்டு பாதுகாப்பார்கள்.
நிலா நன்மை தரும் நிலையில் இருந்தால் வீடு, நிலம், சொத்து போன்றவை சேரும். குடும்ப உறவுகள் உறுதியானவை. மன அமைதி அதிகரிக்கும். சனி இருந்தால் சில தாமதங்கள் வரும். ஆனால் இறுதியில் அது வளம் தரும் அனுபவமாகவே மாறும். அதே போலதான் எப்பேற்பட்ட நெருக்கடியாக இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் பூமி குரு மற்றும் புதன் நன்மையாக இருந்தால் கல்வி வளர்ச்சி, வெளிநாட்டு பயணம், ஆன்மீக விழிப்புணர்வு அதிகரிக்கும். பெரிய அளவிலான கல்வி, பட்டம் துறையில் சிறந்த முன்னேற்றம் அனைத்தும் இந்த பாவத்தின் கீழ் கிடைக்கும். தெய்வ தரிசனம், ஆன்மீக யாத்திரைகள், புத்தி மற்றும் அறிவு வளர்ச்சி இந்த பாவம் வழிபெறும். இந்த ஆண்டுகளில் வெளிநாட்டு பயணங்கள் அல்லது உயர்தர கல்வி வாய்ப்புகள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரும். தொழில் மற்றும் அதிகாரத்தின் பாவமாகும். சிம்ம ராசிக்காரர்கள் பிறந்ததே தலைவர்களாக இருப்பதால் இந்த பாவம் வலுவாக இருந்தால் பதவி உயர்வு, தனி நிறுவனம் நடத்தல், சமூக புகழ் அனைத்தும் கிடைக்கும். சூரியன் மற்றும் சனி நல்ல நிலையில் இருந்தால் தொழிலில் உயர்ந்த நிலை, புதிய பொறுப்புகள், பெரிய திட்டங்களில் பங்கு இவை அனைத்தும் நிகழும். இவர்களுக்கு தொழிலில் செல்வாக்கை அதிகரிக்கும் பொற்காலமும் இடைபெறும். சமூக உறவுகள், வாய்ப்புகள் மற்றும் நண்பர்கள் நிதி வளர்ச்சியை குறைக்கும். புதன் மற்றும் குரு நல்ல நிலையில் இருந்தால் வணிகம், கூட்டுப்பணிகள், சமூக சேவை வழியாக முன்னேற்றம் அதிகரிக்கும். இவர்கள் தொழிலும் சமூகத்திலும் புகழ் பெறும் நண்பர்கள், கூட்டாளிகள் அவர்களுக்கு பெரும் ஆதரவு அளிப்பார்கள். இந்த பாவத்தில் ராகு அல்லது கேது சில தடைகள் தரலாம். ஆனால் முயற்சி துணிவுடன் செயல்பட்டால் வெற்றி உறுதி. குறிப்பாக ஆன்மீகம், வெளிநாட்டு பயணம், மறைமகிமை, அனுஷ்டானம் போன்றவற்றை குறிக்கும். நிலா குரு நன்மை தரும் நிலையில் இருந்தால் சிம்ம ராசிக்காரர்கள் ஆன்மீக வளர்ச்சி, தியானம், யோகா, புனித பயணங்களில் ஈடுபடுவார்கள். வெளிநாட்டு பயணம், உயர்கல்வி அல்லது தொழிலில் வெளிநாட்டில் வாய்ப்புகள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரும். சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதியில் மன அமைதி, ஆனந்தம், தன்னம்பிக்கை மற்றும் புகழை பெறுவார்கள். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதியில் ஆன்மீக வளம், மன அமைதி, புகழ் மற்றும் செல்வாக்கை அனுபவிப்பார்கள். தியானம், யோகா, புனித யாத்திரைகள் அவர்களுக்கு மன அமைதிகளையும் ஆன்மீக உயர்வையும் தரும். குடும்பம், குழந்தைகள், பேரங்குழந்தைகள் அவர்களை சுற்றி மகிழ்ச்சி தரும். வாழ்க்கையின் வெற்றியும் புகழும் மறைவுகளிலும் தொடரும். சமூகத்தில் நிலைத்திருக்கும் ஒளி போல அவர்கள் பிரகாசிப்பார்கள். அதாவது சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கிய கிரகம் சூரியன். சூரியன் வலுவான நிலையில் இருந்தால் தலைமை பொறுப்பு, தன்னம்பிக்கை, புகழ், செல்வம் ஆகியவை அவர்களுக்கு திடீர் வளர்ச்சி தரும். சந்திரன் மன அமைதி, குடும்ப உறவு, பாசம், மனம் அமைதியானது என்றால் வாழ்வில் நட்பு, உறவுகள் மற்றும் குடும்ப சந்தோஷம் வளரும். குரு கல்வி வளர்ச்சி, ஆன்மீக மேம்பாடு, புது வாய்ப்புகள், கல்வி மற்றும் புது பயணங்களில் முன்னேற்றம். சனி தொழிலில் நிலைத்தன்மை, பணவரவு, சொத்து சேர்வு, வாழ்க்கையில் உறுதி. புதன் பேச்சாற்றல், வணிக மேம்பாடு, சமூக உறவு. இந்த கிரக நிலைகள் நல்லபடி இணைந்தால் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒளிரும் நட்சத்திரம் போல பிரகாசிக்கும்.
சிம்ம ராசிக்காரர்கள் பிறந்ததே தலைவர்களாக. கிரக நிலைகள் அவர்களுக்கு புகழ் மற்றும் அதிகாரத்தை அளிக்கும். சூரியன் பிளஸ் குரு கல்வி, அரசு பதவி, சமூக தலைமை பொறுப்பு வாய்ப்பு. சனி பிளஸ் புதன் பணம், சொத்து, வணிக வளர்ச்சி, தொழிலில் உயர்வு. இவ்வாறு உருவான ராஜயோகங்கள் அவர்களுக்கு உலகில் உயர்ந்த நிலை, புகழ், செல்வாக்கை தரும். அதாவது வீடு, சொத்து மற்றும் வாகனம். சிம்ம ராசிக்காரர்கள் இனிவரும் வருடங்களில் வீடு வாங்கும் மற்றும் சொத்து சேர்க்கும் சிறந்த வாய்ப்புகளை எதிர்கொள்வார்கள். புதிய வீடு அல்லது அப்பார்ட்மெண்ட், நிலம், சொத்து வாங்கி முதலீடு, வாகனம் வாங்கும் ஆசை நிறைவேறும். வாழ்க்கை வசதி மேம்படும். இது குடும்ப வாழ்க்கைகளையும் சமூக புகழையும் வலுப்படுத்தும். சிம்ம ராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் தலைமை பொறுப்பு, பதவி உயர்வு, சமூக புகழ் அவர்களுக்கே வரும். புதிய திட்டங்கள், தனியார் நிறுவனத்தில் முக்கிய பொறுப்புகள், வணிகம், கூட்டுத் தொழில், வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் வாய்ப்புகள் அதிகரிக்கும். முயற்சி, துணிவு, திறமை இவை அனைத்தும் வெற்றிகளை உறுதி செய்யும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதியில் ஆன்மீக வளம், மன அமைதி, புகழ் மற்றும் செல்வாக்கை அனுபவிப்பார்கள். தியானம், யோகா, புனித யாத்திரைகள் அவர்களுக்கு மன அமைதிகளையும் ஆன்மீக உயர்வையும் தரும். குடும்பம், குழந்தைகள், பேரங்குழந்தைகள் அவர்களை சுற்றி மகிழ்ச்சி தரும். வாழ்க்கையில் வெற்றியும் புகழும் மறைவுகளிலும் தொடரும். சமூகத்தில் நிலைத்திருக்கும் ஒளி போல அவர்கள் பிரகாசிப்பார்கள். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்வதே ஒரு பெரிய பாடமாகும். அவர்கள் மற்றவர்களுக்கு தன்னம்பிக்கை அளிப்பார்கள். யாராவது துவண்டு போனால் அவர்களை உற்சாகப்படுத்துவது இவர்களால் மட்டுமே சாத்தியம். அவர்கள் எப்போதும் சிறியதாக நினைக்க வேண்டாம், பெரிய கனவு காணுங்கள் என்று சொல்வார்கள். வாழ்க்கை சோதனைதான், ஆனால் வெற்றி நம் கையில்தான் என்று உறுதியளிப்பார்கள். அது மட்டுமில்லாமல் சூரியனின் கருணையால் இவர்களிடம் பணம், செல்வம், சொத்து குறைவதில்லை. அவர்கள் உழைப்பாலும் அதிர்ஷ்டத்தாலும் மிகப்பெரிய நிலையை அடைவார்கள். மேலும் எதிர்காலத்தில் இவர்களுக்கு மிகப்பெரிய பதவிகள் கிடைக்கும். நிறுவனங்களில் மேலாளர், தலைமை அதிகாரி, அரசியலில் முன்னணி தலைவராக, கலைத்துறையில் பிரபலமாக, சமூகத்தில் மதிப்பு கூடியவராக இவர்களுடைய வாழ்க்கை வளரும். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்களின் எதிர்காலம் எப்போதும் சூரியனின் உதயம் போல பிரகாசமாகவே இருக்கப் போகிறது. எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவர்கள் சிங்கத்தின் கர்ச்சனை போல எதிர்த்து வெற்றி பெறுவார்கள். அடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்கள் ஜோதிடத்தில் சூரியனால் ஆளப்படும் ராசி. சூரியன் எல்லோருக்கும் ஒளி, வெப்பம், உயிர் அளிப்பது போல சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவர்கள் இருக்கும் இடத்தையே ஒளிர செய்பவர்கள். இவர்களை பார்த்தாலே ஒரு தனித்துவம் தெரியும். அவர்கள் முகத்தில் ஒரு ஆடம்பரமான காந்தம், நடையில் ஒரு ராஜகீதிய பானை, மனதில் ஒரு உற்சாகமான தீக்குழி எப்போதும் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் இவர்கள்தான் தலைவன், இவர்தான் முன்னணி என்று அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். அவர்களிடம் இருக்கும் தன்னம்பிக்கை, ஆணித்தரமான பேச்சு, தீர்மானங்களை எடுக்கும் திறன் எல்லாம் வியக்க வைக்கும் அளவுக்கு இருக்கும்.
அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது சிம்ம ராசிக்காரர்களின் தனித்துவமான குணங்கள். ராஜகுணம். சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதும் அரச குணத்தோடு வாழ்பவர்கள். அவர்கள் வீட்டை நடத்துவது கூட ஒரு அரசை மாளிகை நடத்துவதைப் போல இருக்கும். நட்பில் நம்பிக்கை. ஒரு முறை நட்பாகிவிட்டால் அந்த நட்பை ஆயுள் முழுவதும் காப்பாற்றுவார்கள். அன்பிலும் ஆழம். இவர்களின் அன்பு, பாசம், பற்று எல்லாமே ஆழமாக இருக்கும். எதிரிகளை எதிர்கொள்ளும் திறன். சிம்மம் என்ற பெயரை போலவே இவர்களுக்கு எதிரிகளை அடக்கி வெற்றி பெறும் வலிமை இருக்கும். அதே போலதான் சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனின் பிள்ளைகள். அவர்கள் வாழ்வதே ஒரு ஒளி, ஒரு சக்தி, ஒரு ஊக்கம். இவர்களின் எதிர்காலம் எப்போதும் ராஜகீற்றம் போல இருக்கும். உலகம் இவர்களை சிங்கராஜா என ஏற்றுக்கொள்ளும். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசியில் பல ராஜயோகங்கள் தோன்றுகின்றன. இது அவர்களுக்கு அதிக அதிகாரம், செல்வம் மற்றும் சமூக உயர்வு தரும். சூரிய ராஜயோகம். சூரியன் சிம்மத்தில் வலிமையாக இருக்கும் போது அதிகாரப்பூர்வ பதவி, புகழ், செல்வம் ஆகியவை அதிகரிக்கும். புதாத்திய யோகம். சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் சேர்க்கை மூலம் குழந்தைகளின் வளமும் குடும்ப மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். சுக்ராதித்ய யோகம். வியாபாரம், தொழில் மற்றும் சொத்து வளர்ச்சிக்கு இந்த யோகம் உதவும். மேலும் சிம்மராசிக்காரர்கள் எதிர்காலங்களில் சிறந்த வீடு, பெரும் ஆடம்பரமான இல்லம் வாங்க வாய்ப்புகள் உள்ளது. வீடு தரகர் தன்மை, அதிர்ஷ்ட கிரக நிலைகள் மற்றும் முதலீட்டின் நேரம் பொருத்தமாகவே பொருந்தும். எங்கும் பாதுகாப்பான கண்ணியமான இடத்தில் வீடு வாங்குவார்கள். இது அவர்களின் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும் செல்வம் மற்றும் மன நிம்மதி தரும். கார் வாங்கும் யோகம். சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதும் பெரும் மற்றும் ஆடம்பரமான வாகனங்கள் வாங்க வாய்ப்புகள் உள்ளது. வாகனம் என்பது அவர்களுக்கு அரசியல், சமூக புகழ் மற்றும் ஆடம்பரம் காட்டும் குரு அடையாளமாகும். கிரக நிலைகள் சீராக இருந்தால் கார் வாங்கும் நேரம் மிகச்சிறந்த அதிர்ஷ்டம் கொண்டதாகும். ஏனென்றால் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை எளிதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சவால்கள் அவர்களை முன்னேற்றும். அழுத்தங்கள். பதவியிலும் குடும்ப உறவுகளிலும் பெரும்பாலும் மேலாண்மைக்கு வரும் அழுத்தங்களை சமாளிக்க அவர்கள் தெரிந்த வழிமுறைகளை பயன்படுத்துவார்கள். பிரச்சனைகள் எதிர்கொள்ளும் திறன். சிம்ம ராசிக்காரர்கள் மனச்சூழ்நிலை மற்றும் தீர்மானங்களின் மூலம் பிரச்சனைகளை வெல்லும் திறன் வாய்ந்தவர்கள். புதிய வாய்ப்புகளை அடைவது. சிம்ம ராசிக்காரர்கள் புதிய வாய்ப்புகளை எப்போதும் விரும்புவார்கள். அது தொழில், கலை, அரசியல் அல்லது சமூக சேவை என்பதில் கூட இருக்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனின் அதிபதி ராசியாவாக இருப்பதால் சூரியன் அவர்களுக்கு முதன்மை தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிகாரம், வாழ்வில் முன்னேற்றம், நம்பிக்கை, திறமை அதிகரிக்கும். சந்திரன் தொடர்பு, உணர்ச்சி நிலைகள், குடும்ப பாசம், நண்பர்களுடன் உறவு ஆழமாகும். சிம்ம ராசிக்காரர்களின் எதிர்காலத்தில் பெரும் சமூக நிலை, தொழில் வெற்றி மற்றும் தனிப்பட்ட உயர்வை அடைவார்கள். அவர்கள் தலைமை பதவி, புதிய வியாபாரம், கலைத்துறை, அரசியல் அல்லது கல்வித்துறையில் முக்கியமான இடம் பெறுவார்கள். தொழில் வெற்றி மற்றும் கிரக ஆதரவு மூலம் பெரும் செல்வாக்கை உருவாக்குவார்கள்.
குறிப்பாக அவர்கள் பிறந்ததே ஒரு சிங்கத்தின் சிறப்பு, ஆணித்தன்மை மற்றும் கருணை ஆகியவற்றின் மிகைப்படுத்தலாகும். எதிர்காலம் எப்போதும் புதிய வாய்ப்புகள், புதிய வெற்றி, புதிய புகழ் கொண்டு வருகிறது. உலகம் அவர்களை எப்போதும் தலைவராக கருதும், மகிழ்ச்சிகளையும் செல்வத்தையும் வழங்கும். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பாதையிலும் முன்னேற, வெற்றி பெற, புகழ் சேர்க்கும் விதமாக குணத்தோடு பிறந்தவர்கள். அவர்களுடைய பரிகாரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள் மற்றும் செயல்கள் வாழ்க்கையை மேலும் சீராகவும் செல்வாக்கானதாகவும் மாற்றும். சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதும் தலைமையை அவர்களின் சொந்த கலை, வெற்றி அவர்களுடைய துணை, புகழ் அவர்களின் ஒளி என்று உணர்ந்து வாழ்ந்தால் வாழ்க்கை முழுமையடையும். மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்கள் கட்டாயமாக உடற்பயிற்சியை செய்ய வேண்டும். மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உதவி செய்பவர்களை கேலி செய்வது, தவறாக பேசுவது போன்றவற்றை செய்தால் அஷ்டமத்தில் இருக்கும் சனியால் பாதிப்புகள் வரும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கனிவான வார்த்தைகளை பேசுவதும் நல்லது. உங்கள் வாழ்க்கையில் நல்லது கெட்டத்திற்கு என நிற்பவர்கள் மீது கோபம், வன்மம் கொள்வதை தவிர்ப்பதும் நல்லது. சிறிய வாக்குவாதங்கள், கோபங்கள் கூட சூரியன் நீச்சமாக இருப்பதால் உங்களுக்கு உதவி செய்பவர்களை நீங்கள் உதறித்தள்ளும் சூழ்நிலை ஏற்படும். அதனை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உங்களுக்கு உதவி செய்பவர்களை அரவணைத்துக் கொள்வதும் நல்லது. தவறே அவர்கள் மேலிருந்தாலும் விட்டு கொடுத்து செல்வதும் மிக மிக நல்லது. தொழிலில் ஏற்றம், அனுகூலம் ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். பதவி உயர்வும் கிடைக்கும். பணவரவும் உண்டாகும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். இன்டீரியர் வேலைகளை வீட்டில் செய்வீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் முதலீடுகளுக்கு தயாராகி கொள்வது நல்லது. பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். கால்வலி, முதுகுவலி, ஒற்றை தலைவலி, அலர்ஜி போன்ற விஷயங்களில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட அனைத்து சந்தோஷங்களுக்கும் அனுகூலத்தை மகிழ்ச்சிகளையும் தரும். பணவரவு உண்டாகும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் ஏற்படும். தொழில்களில் அடுத்த கட்ட வளர்ச்சியை சந்திக்கும் நேரமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. தொழில் வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறும் யோகம் ஏற்படும். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அண்ணன் தம்பிக்குள் இருந்து வந்த வாக்குவாதங்கள் சரியாகும். இடம், வீடு, நிலம் விற்கும் யோகம் உண்டு. வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். தேவையில்லாத வாக்குவாதம், பிரச்சனை, சண்டை போன்றவை நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு கையில் காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மற்றவர்களிடம் சண்டை போடுவதை தவிர்ப்பதும் நல்லது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும். நம்பிக்கை ஏற்றமும் உண்டாகும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் கண்கூடாக மாறும். உத்தியோகம், வியாபாரத்தில் அபிவிருத்தி ஏற்படும். அனைத்து விஷயங்களிலும் லாபமும் சந்தோஷமும் ஏற்படும். உத்தியோகத்தில் எடுக்கும் முடிவுகளால் பாராட்டையும் பெறுவீர்கள். மன அழுத்தம் தீரக்கூடிய காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. நிம்மதிகள் ஏற்படும். வாகன அமைப்பில் மாற்றங்கள் ஏற்படும். பணவரவில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். தாய் வழி தந்தை வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படும்.
எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளலாம் என்கின்ற நிலை ஏற்படும். பழைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நிலையும் ஏற்படும். விரயங்கள் அதிகமாக இருந்தாலும் அவை சுப விரயமாக இருக்கும். ஆச்சரியத்தக்க அனுகூலம் ஏற்படும். வண்டி வாகனங்கள் இப்போது வேண்டாம் என்று சொல்லாமல் வாங்கி கொள்வது நல்லது. அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் குரு அதிசாரத்தில் இருப்பதால் சனிக்கு குரு பார்வை கிடைப்பதால் மன அழுத்தங்கள் படிப்படியாக குறையும். உத்தியோக ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். குழப்பத்தை தவிர்க்க வேண்டும். மற்றவையெல்லாம் நல்லபடியாக நடக்கும். பகை, எரிச்சல் போன்றவற்றில் கவனம் தேவை. சிவபெருமான் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் அதீத கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ராசியில் சூரியன் இருப்பதால் உஷ்ண நோய்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சிரங்கு, தோல் பிரச்சனை, கட்டி, நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களில் தோள்பட்டை வலி போன்றவற்றில் கவனம் தேவை. தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தண்ணீர் குடிக்காவிட்டால் இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக பாதிப்புகள் ஏற்படும். பெண்கள் மிகவும் அதிகமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி இருவரும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இணக்கமாகவும் சுமூகமாகவும் செல்வது நல்லது. உங்கள் குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அதே சமயம் மற்றவர்கள் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருப்பதும் நன்மைகளை தரும். ஆரோக்கியத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். கையெழுத்து போடும் விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. அரசு துறை அதிகாரிகள் தொடர்பான துறைகளில் இருப்பவர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் நீங்கள் செய்யாத பழி பாவங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலை ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு சிறிது காலம் ஏற்படும். அனைத்து விஷயங்களிலும் பொறுமையாக செல்வது நல்லது. இளம் வயதை சார்ந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தங்கள் படிப்படியாக குறையும். பெற்றோர் பெரியோர் உங்களை தாங்கி நின்று உங்களுடைய குறைகள் அனைத்தையும் தீர்த்து கொடுப்பார்கள். சரி, உங்கள் ராசியின் அடுத்த மாத அதிர்ஷ்டம் எப்படி இருக்கப் போகிறது தெரிய வேண்டுமா? அப்படி என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டப் போகிறது.